ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து முழு முயற்சியாக வந்து ஒரு விஷயத்தை வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது நமக்கு எது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு புரியணும். அதனால வந்து அந்த காரணத்தை புரிஞ்சுக்கிட்டாலே வந்து வாழ்க்கையில் வந்து எல்லாமே வந்து சரியான ஒரு இதுங்கிறது இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து ஒரு புரிதலுங்கிறது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நானா எங்கள் அம்மாக்கிட்ட வந்து எந்த விஷயத்துக்காகவும் வந்து நான் சொல்லலை, இந்த விஷயம் அந்த விஷயம்னு சொல்லிட்டு நான் எதுவும் வந்து அவங்கக்கிட்ட தெரியப்படுத்திக்கல அப்படின்னு தான் ஒரு உண்மையான ஒரு விஷயத்த வந்து அவங்கக்கிட்ட நான் சொன்னேன். ஆனால் அவங்க வந்து என்ன பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நான் சம்பாரிச்சோன்னே எல்லாமே நான் இது பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, அதெல்லாம் கிடையாது. எந்த இதுக்காக இருந்தாலும் நம்ம வந்து ஒரு சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போகாமல் ஒரு மனநிலையை வந்து நம்ம கரெக்டாக எடுத்துகிட்டு போனால் தான் வந்து எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த விஷயத்த வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் வந்து நம்ம அந்த நேரத்துக்கு அது வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் போக போக அவங்க சொல்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்ம வந்து காம்ப்ளிமெண்ட்டு கொண்டு போகிறதுக்கான இதுங்கிறது வேணாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நான் அதனால் எதையும் சொல்லிக்கல. நீங்கள் வந்து இப்போதைக்கு இப்படி சொல்கிறீங்க, ஆனால் போக போக உங்களுக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே என்கிட்ட வந்து இதாக பேசினாங்க. இருந்தாலும் வந்து நான் அதையெல்லாம் வந்து ஒரு பொருட்படுத்திக்கல. எதாக இருந்தாலும் வந்து சரியான ஒரு இது வேணும், எந்த விஷயத்துக்குமே நம்ம வந்து சரியான ஒரு பக்குவத்தில் வந்து கொண்டு வரத்துக்கான இதுங்கிறது நமக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு நானாகவே வந்து ஒரு சில விஷயங்கள வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிற மாதிரி நானாகவே முடிவு பண்ணிக்கிட்டேன். இருந்தாலும் வந்து எனக்கு அவங்க பேசுகிற விஷயங்கள் பிடிக்கல. அதாவது அவங்களுக்கு ஒரு விஷயம் வரணும் அப்படிங்கிறது மாதிரி இருந்தால் நம்மளுக்கு எதாக இருந்தாலும் வந்து இது பண்ணிக்கும் செஞ்சுக்கும். ஆனால் வந்து ஒரு விஷயத்த தாண்டி நம்மளுக்கு இது பண்ணுற மாதிரி இல்லை அப்படின்னா எதுவுமே வந்து இது பண்ணாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து உண்மையான ஒரு விஷயமா வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இருந்தாலும் அந்த நேரத்துக்கு அது வந்து நமக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டு எதாக இருந்தாலும் நம்ம வந்து ஒரு மனசை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கான சூழ்நிலைங்கிறது நமக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதனால் நான் எதையும் சொல்லலை. எதுக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம எதுக்கு தேவையில்லாமல் ஒரு சில விஷயங்கள வந்து நம்ம வந்து காம்ப்ளிமெண்ட் பண்ணணும். எதாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஒரு சில இதை வந்து நம்மளுக்கு செய்கிறதுக்கான இதுங்கிறது வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நான் அதனால் எந்த விஷயத்துக்கா இருந்தாலும் என்னால் வந்து இது பண்ண முடில, அது பண்ண முடில அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காம்ப்ளிமெண்ட் ஆகாமல், எந்த நேரத்துலையும் நம்ம என்ன தான் வந்து ஒரு சில விஷயங்கள வந்து செஞ்சாலும் பண்ணாலும் அந்த நேரத்துக்கு அது வந்து சரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் போக போக அதில் நிறைய வந்து நம்மளுக்கு சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணிகிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் அந்த நேரத்தில் வந்து அதுக்கான இதுங்கிறது நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு மேலே இன்னும் சில விஷயங்கள வந்து யோசிக்கலை. அந்த நேரத்துக்கு அது வந்து நம்மளுக்கு பரவாயில்ல, அது மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்காக நீங்கள் ஏன் வந்து ஒரு சில நேரங்களில் அதையும் இதையும் போட்டு நீங்கள் வந்து மனசை போட்டு இது பண்ணிக்கணும். சில விஷயங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான தேடல்கள்ங்கிறது நமக்கு இருக்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள வந்து நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணிகிட்டு இருந்துச்சு. அதனால எதையும் நாங்கள் வந்து சொல்லலை. சொல்கிறத தாண்டி அதுக்கான இதுங்கிறது.